என்ன ஆச்சு சீமான் அவர்களே? ஒரு காலத்துல உங்களை வந்து சங்கி அப்படின்னு சொன்னா
சொங்கி பயலுகளா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு இருப்பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பார்த்துக்க.
எவன்டா சங்கி அப்படின்னு காலில் இருக்கிற செருப்பு கழட்டி மேடையிலே காட்டினீங்களே. இன்னைக்கு என்ன அதே மேடையில நீங்க அண்ணாமலை அவர்களை புகழ, அண்ணாமலை அவர்கள் உங்களை புகழ, எங்க மம்மி பாட எங்க டாடி பாடன்ற மாதிரி
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன்.
நாயே நானும் கேக்குறேன் உங்ககிட்ட.
என்ன சிரிப்பு ராஸ்கல்.
பயங்கர பர்ஃபார்மன்ஸா இருந்துச்சு. என்னாச்சு இந்த கேஸ்ல எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு தெரியலையோ?
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
2011 அம்மா ஜெயலலிதா காலில் விழுந்து இல்லை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு ஒரு டிராமா போட்டுட்டு தப்பிச்சிட்டீங்க. இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியலையோ? அதுக்கு தான் இந்த புது நாடகமா? வேண்டாம் சீமான், அதெல்லாம் பண்ணாதீங்க. ஓகே? என்னைய பார்த்து ஏன் சீமான் பயப்படுறீங்க? நீங்க தான் ரொம்ப வீரராச்சே.
நான் ஆம்பளே கிடையாதுப்பா. வீணா வந்து ஏமாந்து போத சொன்னா கேளு. இல்ல
முதலாளி,
என்ன ராஸ்கல் ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
நீங்க தானே சொன்னீங்க அவங்கள நேருக்கு நேர் உட்கார வைங்க, நான் சால்வ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னீங்களே. தைரியமா கொஞ்சம் பெங்களூர் கிளம்பி வாங்க சீமான். என்கிட்ட இருந்து ஓடி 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 எத்தனை நாள் ஓட போறீங்க?
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
பதில் சொல்ற, பதில் சொல்லு, பதில் சொல்லியே ஆகணும், தப்பிக்கவே.
ஐயோ, வேட்டி அவுக்கிறாளுங்களே, நல்ல டவுசர் போட்டு சாமி.
யார் சீமான் உங்களை காப்பாற்ற போறாங்க?
யாரது?
பெங்களூருக்கு உங்க பொண்டாட்டி, உங்க கட்சி, உங்க வழக்கறிஞர் அப்படின்னு ஊர்ல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. நேருக்கு நேர் உக்காந்து இந்த 14 வருஷம் பிரச்சனைய என்னன்னு பேசி தீர்ப்போம்.
என்ன பேச்சு? இந்தா இருக்காரா என் அண்ணன் தொடு.
நீ சரியான ஆம்பளை இருந்தா எங்க அண்ணன் ஒத்த மோதி பாடுறான். டேய் வாடா இங்க.
போடு குரா. டேய், நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா நேரா எங்க அண்ணன் வந்து மோதி பாரு பாப்போம். என்ன பேச்சு? இந்தா இருக்காரா என் அண்ணன் தொடு.
டேய் வாங்கடா வாங்கடா, என்ன நொங்கு நினைச்சீங்களா? என்கிட்ட மோதினீங்கன்னு வச்சுங்க அறுத்துருவான்டா இந்த ஆறுமுகம் உங்க சங்க.
வந்து தொடுமா அவனே.
மேடை போட்டிருக்கிறார்.
அண்ணன் இடிய மீன்றா, இடியா இடிப்பாரா.
கால் மேல் கால் போட்டு மேடை போட்டு வைத்திருக்கிறார்.
நான் ஒத்தால நினைச்சேன், அண்ணன் பத்தாளுக்கு சமண்டா. அண்ணன் உறங்குனா ஒரு
சும்மா சும்மா.
நான் என்ன பிரச்சனை பண்ணிருக்கேன் அப்படின்னு நீங்க என்கிட்ட சொல்லுங்க. நீங்க எனக்கு என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் உங்க பொண்டாட்டி கயல்விழி கிட்ட சொல்றேன். சால்வ் பண்ணிக்கலாம், அவ்வளவுதானே. அதை விட்டுட்டு போய் பாரதிய ஜனதா காலில் விழுந்த, அஇஅதிமுக காலில் விழுந்த அப்படின்னு கேவல பிடிச்ச வேலையை பண்ணிட்டு இருக்கீங்களே.
பிச்சைக்கலை இந்தா ஒச்சக்கலை.
இது உங்களுக்கு அசிங்கமா இல்லை? ஒருவேளை பெங்களூர் வர்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படின்னா அங்கேயே ஒரு நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணுங்க சீமான், நான் வரேன். வந்து உக்காந்து என்னென்னு சால்வ் பண்ணிக்கலாம், அவ்வளோதானே.
அண்ணே ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கொடுங்கண்ணே. கொன்னியால ஏன் கைடா அது?
அட பரவாயில்ல கொடுங்கண்ணே. Welcome to my house.
Bharatiya Janata கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே,
ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
என்னப்பா
சீமான், அண்ணாமலை கூட உட்காந்து ஒரே மேடையில வீரவசனம் பேசுறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. நேருக்கு நேர் ஏன் முன்னாடி உக்காந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாதான் நீங்க ஒரு தலைவன் அப்படின்னு மக்கள் ஒத்துக்குவாங்க. ஓகே?
அட போங்கடா.
இது அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று.
யாரு? நானு. நீ வேற ஏன்டா நடந்தது தெரியாம.
எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
உனக்கும் அவனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கே.
என்ன அது?
அவன் பயங்கர கருப்பா இருப்பான், நீ கருப்பா பயங்கர.
என் தம்பி சொல்றாரு, எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன், என்னன்னு தமிழத்திலிருந்து தேசியத்தை பார்க்கிறார். நான் என்னன்னு சொல்றேன், நான் என் தம்பிக்கு சொல்றேன், நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன்.
குடுக்கிற டைலாக் ஒட்டி பேசு, ஓவரா பேசாத.
அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்துக் கொண்டிருப்பதற்கான காரணம்,
நீ எனக்கு மாமனா இல்ல மச்சானா? அட போயா, நான் ஒரு மொல்ல மாதிரினா நீ ஒரு முடிச்ச வைக்க.
இன்னைக்கு அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை இந்த நிகழ்ச்சியில நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது. அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கீழே ஏதோ பர்பி கிடக்குது. இல்ல இல்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பர்பி இல்ல, சும்மா சொன்னேன். குடும்ப கௌரவம் நீங்களே, அதான் பர்பி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
இல்ல
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நக்கல்யா நீ.
சங்கி என்றால் சக நண்பன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீ பிஜேபியை எதிர்த்து நிக்கிறாங்கிறத நாங்க நம்பணும்.
சக நண்பன் கறி கஞ்சி வேணா நம்புவான், வேற எவனும் நம்ப மாட்டான்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
உன் தாய்மொழியை நன்றாக நீ கற்றுக்கொண்டால் உலகத்தில் எம்மொழியும் கற்கலாம். உன் தாய்மொழியில் மருத்துவத்தை கற்றுக்கொள். ஏ, அவன் மொழி அவனுக்கு, நம்ம மொழி நமக்கு.
அப்புறம் என்ன மயிருக்கு நான் ஹிந்தி படிக்கணும்?
ஈழத்திலிருந்து நாம் அகதியாக பிரான்சுக்கு போனோம். போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோமா? பிரெஞ்சு கத்துக்கிட்டு அகதியா போனோமா?
இது சூப்பர்.
நம்ம உறவினன் முழுக்க ராணுவத்தில் இருக்கான். போய் சேர்ந்து இந்தி படிச்சுக்கிட்டானா? இந்தி படிச்சுக்கிட்டு ராணுவத்துக்கு போனோமா?
அப்படி கேளு. சும்மா.
ஒரு மொழியை 6 மாசத்துல சென்னையில தெருக்கல்ல அழகாக ஆங்கிலம் பேச 6 மாசத்தில் கற்றுக் கொடுக்கப்படும்.
அப்படி சொல்லிட்டு போ. என்னது?
6 மாசத்துல கத்துக்கிற மொழி எதுக்குடா ஆயுள் முழுக்க படிச்சுக்கிட்டே அலையிற நீ? எதுக்கு அலையிற? எதுக்கு? நமக்கு ஒரு நோய். உன்னாட்டு அறிவியலை, உன்னாட்டு வரலாறை, உன்னாட்டு புவியியலை, உன்னாட்டு வேளாண்மையை இங்கிலீஷில் தான் படிப்பேன்.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலைய உள்ள விடுறான். ஐயோ,
ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை.
அப்படி அதான்டா, அப்படி சாப்பிடுறான்.
இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம்.
என்னையா கும்பிடுது? ஒரு புறம் போட்டதுக்கே உசுர கொடுக்குதையா. இதாயா உண்மையிலே நன்றி உள்ள சீவன். யோ, இன்னொரு புறம் குடியா.
உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர்.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா.